நீங்கள் வந்து எடுத்த உடனே ஒரு பெரிய கட்சியை இருட்டடிப்பு செஞ்சுட்டு நம்ம அந்த பக்கம் வருவோம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏதோ ஒரு ஒத்தையே ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்கு இதே டிஎம்கேவோட போய் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு அடுத்து ஒரு 31லையும் 36லையும் ஒரு ராஜ்யசபா சீட்டில் அங்கே உட்காந்து ராஜ்யசபாவில் இந்த அவரோட ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் எழுதி கொடுக்குறத தப்பு தப்பாக வாசிச்சுட்டு உட்காந்துருப்பார். இவ்வளோதான் விஜய் அவர்களோட அரசியல் எதிர்காலம். நீங்கள் வேணால் குறித்து வச்சு. சரி, நீ வந்து விஜய் அப்படிங்கிறவர் வந்து ஒரு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அரசியலில், தமிழ்நாடு நூக்கர் கார்னர் அவருக்கு தெரியும், தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அப்படியே ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்க ஆளுன்னா ஓகே. தம்பி நீயே நேற்று ராசா வந்த, நேற்று தான் ராசா நீ வந்த, வந்துட்டு சாட்டர்டே தான் நான் நாட்டை விட்டே வெளியே வருவாங்க, சரியா? அப்போது பாலிடிக்ஸ் வந்து ஏதோ வீக்கெண்ட் பார்ட்டி மாதிரி கன்சிடர் பண்ணுற ஒருத்தர். டார்ச் லைட்லாம் போட்டு உடைச்சாரு, டிவி பெட்டி உடைச்சாரு, வாரிசாரி அரசியலை நம்ம வந்து வேரோட அறுப்போம் அப்படி இப்படின்லாம் டைலாக் பேசினார். இன்றைக்கி அவர் எங்கே இருக்கார்?
திமுக கூட.
ஒத்தையே ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்கு பலியாயிட்டார் இல்லையா? அதிமுகவில் உள்கட்சி குழப்பம் இருக்கிறது என்றால் அது எங்கேயோ இருக்கிற சுப்பம்மாவையோ சுப்பையனையோ டைரக்டாக அவங்க வயிற்றுல போய் அதை அடிக்க போகுதா? அடிக்க போகுதா? ஆனால் அந்த மேற்கூரை இடிந்து விழுகிற இருக்கு இல்லையா, அது இடிக்கும் அவங்களுக்கு, சரிங்களா? அப்போ இது உள்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது அது உள்நாட்டு போர் கிடையாது. அவங்க உள்கட்சியில் அவங்கவுங்க பேசி தீர்த்துப்பாங்க. எல்லா டிவியில என்னென்ன டாப்பிக்கில் நடத்தினாங்க, அதில் 70 to 80% topic எதை மட்டும் பிரதான பிரச்சனையை என்ன போயிட்டுருக்கோம், இவங்க உட்காந்து என்ன பேசிட்டு இருக்காங்கன்றதை மட்டும் ஒரு கணக்கெடுத்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க.
இல்ல, நான் டெய்லி பாக்குறதுனால அதிமுக பத்தி தான் அதிகமா பேசுறாங்க.
ஏன்னா அதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க.
கரெக்ட், அதிமுக பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா அதிமுக புதுசு புதுசா ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க.
இப்போ எனக்கு தலைமையின் மீது ஒரு சின்ன முரண்பாடு இருந்தால் கூட என்னால் கடைமட்ட தொண்டனாகிய என்னால் அவர் சந்திச்சு இது பிரச்சனைங்க ஐயான்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கான சுதந்திரமும் இருக்குது, ஜனநாயகமும் இருக்குது, சரிங்களா?
நாச்சியாள் சுகந்தி அவர்கள் வந்து அதிமுக தலைமை அலுவலர் எம்ஜிஆர் மாளிகைக்குள்ள எடப்பாடி அறையில புகார் சொன்னா எந்த செய்தியும் கிடையாது. அதே நாச்சியாள் சுகந்தி அதே ரோட்ல இன்னொரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி மேல புகார் கொடுத்தா அது செய்தி. உங்ககிட்ட 10 பேர் இன்டர்வியூ வந்து கேட்பாங்க. ஏன்னா என்ன நடந்தீங்க பொதுவெளியில் ஒரு புகார் சொல்லும்போது அதை நம்ம பேசிதான் ஆகணும்.
மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், சரிங்களா? செங்கோட்டையன் பேசுகிறாரா, இவருக்கு பின்னால் யார் இருக்கா? அவர் பேசுறாரா, அவருக்கு பின்னால் யார் இருக்கா? இந்த எல்லா நாடகங்களுக்கும் பின்னாடியும் சூத்திரதாரியாக யார் இருக்கா?
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதிமுக உட்கட்சியிலையுமே நிறைய சிக்கல்கள் ஓடிட்டு தானே மேம் இருக்கு. அப்போ அதை எப்படி ஊடகங்கள் பேசாமல் இருப்பாங்க? அது ஒரு குற்றச்சாட்டாவே தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக செய்தி தொடர்பாளர்களும் வச்சுக்கிட்டே இருக்காங்களே. ஒன்றிணையணுன்ற குரல் வருது, செங்கோட்டையன் பேசுறாரு, அதெல்லாம் எப்படி நம்ம பேசாம கடந்து போக முடியும்?
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. தமிழ்நாட்டில் ஒரு முதல்வர் திறந்து வைக்கிற பள்ளிக்கூடத்தோட மேற்கூரை ஒரு வருஷம் கூட நிறைவுறாமல் அது இடிஞ்சு விழுகுது. அதை மீடியா வந்து அன்றைக்கி டாபிக் ஆகாது, விவாதத்துக்கான டாபிக் ஆகாது.
ஒருத்தன் கிட்னியை விற்றுருக்கான் சார். கிட்னியை திருடி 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 விற்று ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கியிருக்கான். அவன் மாட்டிட்டான். அவன் மேலே என்ன பண்ணுது, இவனுங்க கேஸ் போட மாட்டானுங்கன்னு உயர்நீதிமன்றமே தானாக முன் வந்து கேஸ் போட்டு ஒரு குழு அமைச்சு விசாரிக்க சொல்லுது. அந்த குழு ஃபர்தராக விசாரணையை தொடங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் போகுது ஸ்டாலின் கவர்மெண்ட். இதெல்லாம் தான் தமிழ்நாட்டில் பேசு பொருளாகணும். ஆனால் இந்த தமிழ்நாட்டு மீடியா ஒரு வினோத மீடியா. எதெல்லாம் ஒரு நேரடியாக ஒரு குடிமக்களுக்கு பாதிக்காத பிரச்சனையோ, அதிமுகவில் உள்கட்சி குழப்பம் இருக்கிறது என்றால் அது எங்கேயோ இருக்கிற சுப்பம்மாவையோ சுப்பையனையோ டைரெக்டாக அவங்க வயிற்றுல போய் அதை அடிக்க போகுதா? அடிக்க போகுதா? ஆனால் அந்த மேற்கூரை இடிந்து விழுகிற இருக்கு இல்லையா, அது இடிக்கும் அவங்கள. சரிங்களா? அப்போ இது உள்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது அது உள்நாட்டு போர் கிடையாது. அவங்க உள்கட்சியில் அவங்கவுங்க பேசி தீர்த்துப்பாங்க, தீர்த்துக்கிறாங்க, தீர்த்துக்காம போகிறாங்க, அது கட்சியோட பிரச்சனை. அப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு கண்டென்ட் கிடைக்கலைன்னா ரெண்டு பேர்த்த நீங்கள் ஆள் வச்சுருக்கீங்க. ஒன்று ஒரு காலத்தில் அண்ணாமலை வச்சுருந்தீங்க, அவனா கேமரா தூக்கிட்டு அங்கிட்டு போவார். இல்லைன்னா அந்த பக்கம் சீமான் உங்களுக்கு கண்டென்ட் கொடுப்பார். இவங்க ரெண்டு பேரும் கண்டென்ட் கொடுக்கலைன்னா அதிமுகன்னு வந்துடுவீங்க. ஆனால் உங்களுக்கு திமுகக்குள்ள உதயநிதி நடத்துகின்ற எந்த ஃபங்க்ஷனுக்கும் அக்கா கனிமொழி வரமாட்டாங்க. கனிமொழி இருக்கின்ற மேடைகளில் உதயநிதி இருக்க மாட்டார், பேசவே மாட்டோம். ஒட்டுமொத்த கட்சியையும் இன்னைக்கு சபரீசன் தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். சபரீசன் இல்லாமல் ஒரு அணுவும் திமுகவில் அசையாது. இதையெல்லாம் யாரும் பேச மாட்டோம். அதுவும் உள்கட்சி பிரச்சனை தான். ஏன்னா அதிமுகவோட உள்கட்சி பிரச்சனையை பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து ஒன்றும் இல்லை.
சபரீசன் கரெக்ட்.
ஆபத்து இருங்க, ஆபத்து ஒன்றும் இல்லை. திமுகவோட உள்கட்சி பிரச்சனையை அக்கா கனிமொழியை இவர் துணை முதல்வர் உதயநிதி இன்விடேஷன் கொடுத்து அழைக்கவில்லை என்பதால் அவர்கள் வரவில்லை அப்படின்னு ஒரு செய்தியை போட்டிங்கன்னா அந்த பத்திரிகையாளரின் முதுகெலும்பு அடுத்த நாள் ஒடித்து வைக்கப்படும் என்ற காரணத்தினால், அந்த அச்சத்தினால், அந்த பயத்தினால், இல்லை அந்த செய்தியை வெளிகின்ற பத்திரிகையாளர் வீட்டில் கஞ்சா கேஸ் போட்டு உள்ளதட்டி கையை உடைத்து விடுவார்கள் என்றதால் திமுகவோட உள்கட்சி பிரச்சனைகள் இன்றல்ல, இவர்கள் ஆட்சியை விட்டு இறங்கும் வரை பேசப்பட மாட்டாது. ஊருக்கு இலட்சமா புள்ளையார் கோயில் ஆண்டின்னு அதிமுகவோட ஜென்டில்னஸை நீங்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அது ஒரு வேலையாக விவாதிக்கிறீங்க.
இல்ல பொதுவெளியில வரதில்லை மேம்.
நாங்களும் உதயநிதி பிரச்சனை இல்லை உதயநிதியோட பிரச்சனை பொது வெளியில் வராமல் இருக்கா?
ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பொதுவெளியில தானே விமர்சனத்தை வைக்கிறார். அதை எப்படி நம்ம பேசாம இருக்க முடியும்? அது எல்லாமே ஹேஷியம் மேடம்.
அதையெல்லாம் நீங்கள் எல்லாம்
கனிமொழிக்கும் உதயநிதிக்கும் சண்டைங்கிறதுக்கு ஏன்னா எந்த ஆதாரமும் இல்லை. ரெண்டு பேரும் எங்கேயும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா, நேரடியான விமர்சனத்தை வச்சுக்கிட்டாங்களா, எல்லாமே நம்மளுடைய கற்பனை. அது ஹேஷியமா நம்ம வச்சுக்கலாம்.
ஓ அதாவது எப்படின்னா
இவங்க ஃபங்க்ஷன்ல அவங்க கலந்துக்கல, இவங்க ஃபங்க்ஷன்ல அவங்க கலந்துக்கலங்கிறதெல்லாம் நம்மளோட இன்டர்பிரேஷன். ஆனா செங்கோட்டையன் நேரடியாக எடப்பாடி மேல விமர்சனத்தை வைக்கிறாரு.
அதான் என்னன்னா அதான் நான் சொல்கிறேன் சார், அதான் நான் சொல்கிறேன்.
அப்படிங்கும்போது அதை நாம எப்படி பேசாம, இதுதானே உட்கட்சி சண்டை
பத்திரிக்கையாளர்களுக்கு எல்லாத்துக்கும் என்னன்னா, நம்ம வீட்டில் வந்து சாக்கடையை ஊற்றிட்டா என்ன சார் பண்ணுறது, நம்ம முதுகெலும்பை உடச்சி விட்ருவானுங்க சார், வேணாம் சார், நம்ம வீட்டில் கஞ்சாவை தூக்கி போட்டுட்டு இவனுங்களாம் கொண்டு வந்து கஞ்சாவை தூக்கி போட்டுட்டு நம்ம மேலே கஞ்சா கேஸை போட்டு குண்டு, இப்போல்லாம் ஆவுனா வேற ஒரு குண்டா சட்டம், அந்த குண்டா சட்டத்தை உள்ளே போட்டுட்டு நம்மளை தெரு தெருவாக அலைய விடுவாங்க சார். அதனால இது ஒரு நம்மளுடைய கற்பனை மேடம், இது நம்மளுடைய ஒரு என்னது இன்னொரு வார்த்தை என்ன சொன்னீங்க, இன்டர்பிரிட்டேஷன் இப்படின்னு அழகாக நாலு வார்த்தையை வச்சு அதை அப்படியே மேலே ஒட்டி விட்டுட்டு போயிடலாம்.
இன்டர்பிரேஷன்.
அதை நம்ம பேச வேண்டாம்.
இப்போ ஒரு ஹைப்பத்தட்டிக்கலாக இப்போ கனிமொழி ஸ்டாலினுக்கு எதிராக ஏதாவது பேசுறாங்கன்னா அது விவாதமாக மாறும். ஏன்னா அது பொதுவெளியில வந்துருச்சு, பொதுவெளியில பேசுபொருளாக மாறுது, வெளிப்படையாக அவங்க பேசும்போது அது விவாதமாக எடுக்க தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் இந்த சைடில் இபிஎஸ் சைடு பார்க்கும்போது செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை 2 நாளைக்கு முன்னாடியே அலர்ட் பண்ணி எல்லாரும் யாரும் தவறாமல் வந்துருங்கன்னு 3 நாள் டைம் கொடுத்து சின்ன சின்ன மீடியாஸை கூட வர வச்சு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாருன்னா அதை எப்படி நம்ம பேசாமல் இருக்க முடியும்? அதை எப்படி நம்ம விவாதமாக எடுக்காமல் இருக்க முடியும்?
சரிங்க சார், நீங்களே என்னன்னா அது எல்லா பத்திரிகையும் ஏதோ பெரிய அணுகுண்டு போடுவாருன்னு நினச்சிங்க. அது கடைசியில் பார்த்தா புஸ்வானம் மாதிரி, புஸ்வானம் கூட இல்லை, அது என்னமோ ஒரு பேர் சொல்ல தெரியாத ஒரு பட்டாசா அது முடிஞ்சு போச்சு. அதனால அந்த கேஸும் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அது உங்களுக்கு பேசு பொருளாகவும் இல்லை.
ஆனால் அவருடைய இவர் இபிஎஸ் கோபி செட்டிப்பாளையத்துக்கு வரும்போது செங்கோட்டையன் அவர் வந்து வரவேற்கலை, ஒன்றும் பண்ணலை அப்படிங்கும்போது அந்த முரண் ஏதோ மேலே சாம்பல் பூத்திருக்குன்னு தானே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
ஆனால்
நெருப்பு மேலே
அதான் சார், இது வரலை, பார்க்கலை, பேசலை, சாம்பல் பூத்துருக்குது, ரோசா பூத்துருக்குது, எல்லா ஸ்கிரிப்டும் எழுதுவீங்க சார். ஆனால் அக்கா கனிமொழி வந்து அடிக்கடி மத்திய அமைச்சர்களை சந்திப்பார். சந்தித்த அடுத்த வாரத்தில் அவங்களுக்கு அறிவாலயத்தில் ஒரு ரூம் ஒதுக்கப்படும், அதை வந்து எல்லாரும் திறந்து வைப்பாங்க. அப்படின்னா அந்த சந்திப்புக்கும் அந்த மத்திய அமைச்சர்களை, குறிப்பாக நிர்மலா சீதாராமனை அடிக்கடி கனிமொழி சந்திச்சதுக்கும் இங்கே அறிவாலயத்தில் கனிமொழிக்குன்னு ஒரு தனி அறை கொடுத்ததற்கும் சம்பந்தம் இருக்கான்லாம் நம்ம யோசிக்கவே மாட்டோம். கேட்டால் மேடம் அது இன்டர்பிரிட்டேஷன், இது கேட்டால் இது வந்து என்னது தாமரையில் பூத்திருக்கா ஏதோ ஒன்று சொன்னீங்களே, சாம்பல் பூத்திருக்குது அப்படின்றத சொல்லணும்.
சாம்பல் பூத்திருக்கு.
ஏன்னா உங்களையும் நான் உங்களை ஒன்றும் குற்றம் சொல்லலை சார். ஏன்னா தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் உண்மையிலுமே எல்லாரும் நம்ம வீட்டில் வந்து சாக்கடையை கொட்டிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயமும் நம்ம முதுகெலும்பு முறிக்கப்படுங்கிற பயமும் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து இவரை கொண்டு போய் உள்ள தந்தாங்க இல்லையா, சவுக்கு சங்கர், அடுத்து ரெட்பிக்ஸு, அப்புறம் சாவித்திரி கண்ணன் சாரு, அப்புறம் அந்த இவரை வந்து ஷமீரை வந்து இதுலேயே வந்து ஓப்பன் ஸ்பேஸில் திட்டினாங்க, ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து திட்டினாங்க, முதுகெலும்பு உடச்சிருவேன் அப்படின்னு. ஸோ அந்த பயம் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கும்.
நீங்க சொல்ற
அதனால திமுகவை யாரும் பேச மாட்டீர்கள், பேசவும் வேண்டாம்.
நாமக்கல்
இல்லை இல்லை, எல்லா பத்திரிகையாளர்களோட முதுகெலும்பும் உடையாமல் இருக்கணுங்கிறதான் என்னோட விருப்பமும்.
இல்லை மேம், நீங்க சொல்ற நாமக்கல் கிட்னி திருட்டு விவகாரத்தை வெளியில கொண்டு வந்ததும் அங்க இருக்கிற ஒரு லோக்கல் டிவி ரிப்போர்ட்டருடைய ஃபுட்டேஜ் தான் இன்னைக்கு அது பெரிய சென்சேஷனலாக மாறிச்சு.
ம்
எல்லாரும் அதுக்கப்புறம் தான் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை கேரி பண்ணி பெரிய இஷ்யூவா எல்லா ஊடகங்கள்லையும் பேக் 3-4 நாள் அதுதான் செய்தியாகவே இருந்தது. நீங்க சொல்ற ரோல்ஸ் ராய்ஸ் எல்லாம் அந்த அந்த எவிடன்ஸ் நமக்கு எங்கிருந்து கிடைச்சது? ஒரு செய்தியாளர் வெளியே கொண்டு வந்தது தான். அவங்க அவங்களுக்கு என்னென்ன தேவையோ செய்யறாங்க, சேம் டைம் இதுவும் பேசுறாங்க. ஆனா நம்ம இதை மட்டும் தான் பேசுறாங்க, அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற விமர்சனத்துக்கு பின்னாடி ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோன்னு சந்தேகிக்கிறாங்க பத்திரிகையாளர்கள். எடப்பாடியோடைய உள்நோக்கத்துக்கு பின்னாடி
என்ன உள்நோக்கம் இருக்குன்றீங்க?
அவர் நீங்க நேரடியா எங்களை பத்தி மட்டும்தான் பேசுறீங்க, வேற எதையும் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி டெய்லி ஒரு நாளைக்கு 150 செய்தி 200 செய்தி செய்தி சேனல்களுக்கு வருது.
அதான் சார், நான் இல்லை உங்களுக்கு ஒரு கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள். இந்த 4 வருஷத்தில் டிபேட் வந்து எல்லா டிவிலையும் என்னென்ன டாப்பிக்கில் நடத்தினாங்க, அதில் 70 to 80% topic எதை மட்டும் பிரதான பிரச்சனையை என்ன போயிட்டுருக்கோம், இவங்க உட்காந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்றதை மட்டும் ஒரு கணக்கெடுத்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க.
இல்ல நான் டெய்லி பாக்குறதுனால அதிமுக பத்தி தான் அதிகமா பேசுறாங்க.
ஏன்னா அதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க.
கரெக்ட், அதிமுக பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா அதிமுக புதுசு புதுசா ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இபிஎஸ் அவர்கள் புதுசு புதுசா ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காரு.
சார், அதான் என் கொஸ்டின், அதான் நான் என் கொஸ்டின் கேட்குறேன். எங்கள் உள்கட்சிக்குள்ள ஜனநாயகம் இருக்கின்றது. எங்கள் எல்லாத்துக்கும் கருத்தை கொண்டு போய், நான் கட்சியில் இருக்க ஒரு கடைமட்ட தொண்டன்னாலும் என் கருத்தை கொண்டு போய் நான் தைரியமாக சொல்கிறதுக்கான ஸ்பேஸை என் கட்சி எனக்கு கொடுத்துருக்கு. நான் போய் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ எனக்கு தலைமையின் மீது ஒரு சின்ன முரண்பாடு இருந்தால் கூட என்னால் கடைமட்ட தொண்டனாகிய என்னால் அவர் சந்திச்சு இது பிரச்சனைங்க ஐயான்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கான சுதந்திரமும் இருக்குது, ஜனநாயகமும் இருக்குது, சரிங்களா? ஆனால் இப்போ நான் இப்படி போய் இதை சொல்கிறேன் அப்படின்னா அதை உட்காந்து நீங்கள் புலகாங்கிதம் அடைகிறீங்கல்ல, அப்படி புலகாங்கிதம் அடைவதால் கடைக்கோடியில் இருக்கின்ற ஒரு ஏழை தமிழ் குடிமகனுக்கு அதனால் ஏதாவது நல்லது நடக்குதா?
நாச்சியாள் சுகந்தி அவர்கள் வந்து அதிமுக தலைமை அலுவலகம் எம்ஜிஆர் மாளிகைக்குள்ள எடப்பாடி அறையில புகார் சொன்னா எந்த செய்தியும் கிடையாது. அதே நாச்சியாள் சுகந்தி அதே ரோட்ல இன்னொரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி மேல புகார் கொடுத்தா அது செய்தி. உங்ககிட்ட 10 பேர் இன்டர்வியூ வந்து கேட்பாங்க. ஏன்னா என்ன நடந்தீங்க பொதுவெளியில் ஒரு புகார் சொல்லும்போது அதை நம்ம பேசிதான் ஆகணும்.
சரி, நீங்கள் அதை பேசி இப்போ செங்கோட்டையன் பிரச்சனையை பேசி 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 எத்தனை 2 வாரம் எல்லாம் பேசுறீங்க. 5ஆம் தேதி அவர் செய்தி தரேனாரு. 5ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் அதே ஒரு 50 டாபிக் கவர் பண்ணீங்க, அதுக்கப்புறம் 50 டாபிக் கவர் பண்ணீங்க. அதனால அதிமுகவுக்கு அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இருக்கா? ஒன்றும் கிடையாது, சரியா?
பர்செப்ஷனா அதிமுக இமேஜ் வீழ்த்தப்படுது இல்ல, அதிமுக தலைமை வலுமை இல்லாம இருக்கு அப்படின்னு வீழ்த்தப்படுது இல்ல.
அதெல்லாம் ஒரு கருவேப்பிலையும் கிடையாது சார். அதெல்லாம் இங்கே பாருங்க, என்னன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், சரிங்களா? செங்கோட்டையன் பேசுகிறாரா, இவருக்கு பின்னால் யார் இருக்கா? அவர் பேசுறாரா, அவருக்கு பின்னால் யார் இருக்கா? இந்த எல்லா நாடகங்களுக்கும் பின்னாடியும் சூத்திரதாரியாக யார் இருக்கா? இதுல எல்லாம் பூந்து எதையாவது ஒரு நேரேட்டிவா செட் பண்ணி அந்த நேரேட்டிவ் கொண்டு போய் எல்லா யூடியூப்லையும் கொடுத்து சபரீசன் அவர்கள் விற்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி என்ன மோட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஏதோ நீங்கெல்லாம் தொலைக்காட்சிக்காரர்கள் மட்டும்தான் வந்து மக்களை அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. நீங்கெல்லாம் இந்த 4 வருஷமா போட்ட நாடகத்தை பார்த்து பார்த்து மக்களுக்கு எந்த தொலைக்காட்சி எத்தனை சதவீதம் உண்மை செய்தியை சொல்லும் பொய் சொல்லுங்கிறத மக்களே வந்து அன்னம் மாதிரி இது தண்ணி இது பாலுன்னு பிரிச்சு எடுத்துக்க கத்துக்கிட்டாங்க. அதனால நீங்க சொல்ற செய்தியெல்லாம் நம்புறதுக்கு இன்னைக்கு மக்கள் தயாரா இல்லை. அதிமுக மேல இருக்க கிரெடிபிலிட்டி கூடுதோ குறையுதோ, ஆனா தொலைக்காட்சிகள் மீது இருக்கின்ற நம்பிக்கை முற்றிலுமாக தொலைந்து விட்டதுங்கிறதையும் நீங்க கவனத்தில் கொள்ளணும்
இல்ல என்னன்னா இப்போ செங்கோட்டையன் அவர்கள் விவகாரத்துல இன்னும் கொஞ்சம் டீகோட் பண்ணணும்னா, இப்போ ஒரு செய்தியாளர்கிட்ட பேசுறாரு அப்படிங்கும்போது செய்தி சேனல்கள் கேரி பண்றாங்க போது அப்ப ஏன் இபிஎஸ் மீறி அவர் வந்து வெளியில பேசுறாரு, இபிஎஸ் அவர்கிட்ட பேசியிருக்கலாமே, இவர் பேசியிருக்கலாமேங்கும் போது அப்ப இபிஎஸ் தலைமை மேல ஒரு கேள்வி வரும்ல, அதுக்கு ஏன் விடுறாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறது தானே பிரதானமா இருக்கு.
சார். அதெல்லாம் அந்த இந்த தலைமை மீது ஒரு கேள்வி வருகின்றது, தலைமை மீது இருக்கின்ற நம்பிக்கை குறையுது.
ம்
இதெல்லாம் நீங்க கட்டுற இன்டர்பிரிட்டேஷன், நீங்கள் கொடுக்கின்ற நேரேட்டிவ்ஸ், சரிங்களா?
ம் ஓ, இப்போ இது நான் இன்டர்பிரேட் பண்றேன். ஓகே.
இதெல்லாம் இந்த ஊடகங்கள், சரிங்களா? அதில் ஊடகங்கள்லாம் எல்லாமே இல்லை, அதெல்லாம் பர்டிகுலராக அந்த தொலைக்காட்சிகளில் வந்து கூவுறவங்கள்ல அவங்களுக்கு பின்னாடி அந்த அன்னைக்கு அந்த தொலைக்காட்சியில் வந்து அவங்க கூவிட்டு போகிறதுக்கான இதை அவங்க பெற்றுக்கொள்கிறார்கள், சரிங்களா? அப்போ எல்லாமே இந்த பலன் பண பலனில் தான் பேசுகிறாங்கன்றதை மக்கள் தான். அதனால சொன்னால் அதைத்தான் நான் குறிப்பால் ஒன்று, இது தண்ணி இது பால் அப்படின்ற பிரித்துணர்வு அவங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் இனிமேல் எவ்வளோ எலெக்ஷன் வருது, நம்ம போட்டு ஓவராக தேய்ப்போம், மக்கள் இப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, மக்கள் ஒரு செய்தி வாசிக்கிற செய்தியாளரையே சார் இவர் இந்த செய்தியில இவ்வளோ உண்மையை சொல்றாரு, இவ்வளோ பொய்யை சொல்றாரு, அது பாவம் அவர் வாசிக்கிறது இல்லை, அங்கே எழுதி கொடுக்குற சப் எடிட்டரு, சரிங்களா? அப்போ இந்த தொலைக்காட்சி சொல்றானா இவன் இப்படித்தான் சொல்லுவான், அந்த தொலைக்காட்சி சொல்லுதா, அந்த தொலைக்காட்சி ஏன் அந்த நடிகரை ஓவரா சனிக்கிழமையானா கவர் பண்றான், அப்போ இங்கே எத்தனையோ கோடி மாறி இருக்கு. இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு இன்னைக்கு டீ கடைகள் உயர்ந்திருக்கின்றன. அதனால நம்ம எதையுமே இது, ஏன்னா இது தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்ட காலம், பொலிட்டிக்கல் அவேர்னஸ் கூடி இருக்கு. அதனால செய்தி தொலைக்காட்சிகள் சொல்றது எல்லாமே மக்கள்கிட்ட சரியா எடுபடுறதெல்லாம் கிடையாது. மக்கள் செய்தி தொலைக்காட்சிகள் பார்ப்பதை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி தொலைக்காட்சியோட ஜிஆர்பி டிஆர்பி எல்லாம் இப்போ போயிருச்சு, ஜிஆர்பி தான். ஜிஆர்பி எவ்வளோன்னு பாருங்க. இன்னைக்கு அதே செய்தி தொலைக்காட்சிகளின் ஜிஆர்பி எவ்வளோன்னு பாருங்க. ஒரு காலத்துல ஒரு டாக் ஷோவோட ஜிஆர்பி எவ்வளோன்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு பாயிண்ட் போகிறதே அதிசயம் சார். ஜிஆர்பி ஒரு பெரிய தொலைக்காட்சியோட இதே ஒரு பாயிண்ட், ஒரு நாள் ஒரு காலத்துல 12 பாயிண்ட் 13 25 போனது, ஜிஆர்பி 25 போனது. இன்னைக்கு அதே 25 போய் நம்பர் 1 தொலைக்காட்சி இருந்தது, இன்னைக்கு 1% வாங்கி எங்க இருக்குன்னே தெரியல. அதனால இதெல்லாம் என்னத்தை காமிக்குது? மக்கள் இந்த தொலைக்காட்சிகள் பொய்யே பேசி பேசி தன்னோட நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதனால செய்திகளோட உண்மைத்தன்மை, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு யாரும் நம்புறதில்ல, எத்தனை பர்சன்ட் உண்மை இருக்குன்னு எல்லாருமே அதை டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நீங்க அதிமுகவை குறித்து எந்த செய்தி தொலைக்காட்சிகள் என்ன ப்ரூடா விட்டாலும் அதை மக்கள் நம்புறதுக்கு தயாரா இல்லைங்கிறத நம்ம இதை எதுக்கு சொல்றோம்னா அவங்களை எஜுகேட் பண்றதுக்காக தான் சொல்றோம்.
இப்போ நிறைவாக நீங்கள் சொன்ன மாதிரி சனிக்கிழமை ஒருத்தர் வராரு, அவருக்கு நீங்கள் ஓவராக எல்லாரும் அட்டென்ஷன் கொடுக்குறீங்கிற விமர்சனம் அதிமுக தரப்புல இருந்தும் திமுக எல்லா தரப்புல இருந்தும் வைக்கப்படுது. ஆனால் அவர் நேரடியாக வைக்கிறது களம் திமுக வெர்சஸ் தவெக தான், இங்கே அதிமுகவுக்கு ரோல் இல்லைன்ற மாதிரியான ஒரு அவர் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாரு. இதுவும் அதிமுக தலைமையை எதுவும் பலவீனப்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா விஜயோட இந்த ஸ்பீச்சும்?
சரி, இது வந்து அவரோட பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி காட்டுது, அவ்வளோதான்.
ஓகே.
இவ்வளோதான் அவரோட மெச்சூரிட்டி.
ம்
ஒரு 31 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி, தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு முழுமுதற் காரணமான ஒரு கட்சியை நீங்கள் ஆல் ஆஃப் அ சடன் அப்படி தூக்கி போட முடியும்னு நினச்சிங்கன்னா, அப்போ உங்களை வந்து அதிமுக காரங்கள்ல அந்த நடுநிலையாக ஓட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அவன் என்ன நினைப்பான், நாடா சரி நீ வந்து விஜய் அப்படிங்கிறவர் வந்து ஒரு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு அரசியலில், தமிழ்நாடோட நூக்கன் கார்னர் அவருக்கு தெரியும், தமிழ்நாடோட பாலிடிக்ஸ் அப்படியே ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்க ஆளுன்னா ஓகே.
ம்
தம்பி நீயே நேற்று ராசா வந்த, நேற்று தான் ராசா நீ வந்த, வந்துட்டு சாட்டர்டே தான் நான் நாட்டை விட்டே வெளியே வருவாங்கிறேன், சரியா? அப்போது பாலிடிக்ஸ் வந்து ஏதோ வீக்கெண்ட் பார்ட்டி மாதிரி கன்சிடர் பண்ணுற ஒருத்தர்.
ஓகே.
அவர் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியை, பெரிய லெஜண்ட்ஸ் இருந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்கள் வந்து அப்படியே புகை மூட்டத்தை போட்டு மறைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட ஒரு அறிவீனமான செயல் இருக்கவே முடியாது. அப்போ என்னன்னா அவருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அவரை வந்து ஏதோ தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. இல்லை விஜய் வந்து என்னை பொறுத்தளவுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஜேர்னலிஸ்டாக என்னை பொறுத்தளவுக்கு அவருக்கு வந்து பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத எப்படி அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது
இல்லை, அவர் அதிமுகவை பொருட்படுத்தாததை எப்படி பார்க்குறீங்க?
இது அதுதான் சார் சொல்றேன். இது வந்து அவரோட height of immaturity about politics. அவருக்கு அரசியலில் புரிதலே இல்லை, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நீங்கள் புரிதல் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா எவனோ ஒருத்தவங்க கூட இருக்கான் சார், நம்ம வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு கொண்டு போகலாம் சார், எடுபடும் சார். இப்படி தான் அண்ணாமலைன்னு ஒரு ஆள் வந்தார். இனிமேல் அரசியல் என்பது பிஜேபி வெர்சஸ் டிஎம்கேனாரு. இன்னைக்கு அந்த ஆளே எங்கே இருக்காருன்னு தெரியல.
ஆனால் அண்ணாமலைக்கான இமேஜும் இன்னைக்கு விஜய்க்கு இருக்கிற இமேஜும் வேற இல்லை. நம்ம அந்த கூட்டங்களை பார்க்குறோம், எம்ஜிஆர் வேற பயன்படுத்துறாரு.
ஒருவேளை அண்ணாமலை ஐபிஎஸ் ஆகாமல் அவரும் ஏதாவது 4 படத்தில் நடிச்சிருந்தாருன்னா அவருக்கு இதே கூட்டம் கொடு சார்.
ஆனால் என்னன்னா மேம், திமுக நேரடியாக எங்கள் எதிரி பாஜகன்னு களத்தில் முன்னடிக்கிறாங்க, அவங்க தான் எங்களோட எதிரின்றாங்க. அதிமுகவை ரெண்டாவது இடத்துல தான் வைக்கிறாங்க. விஜய் அதிமுக பொருட்படுத்தாம திமுக தான் எங்கள் எதிரி, திமுக வர்சஸ் தாவேக்காங்கும் போது ரெண்டு பேருமே திமுக தவெக ரெண்டு பேருமே அதிமுகவை ஒரு பொருட்படுத்தாத மாதிரியான ஒரு இமேஜ் கிடைக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார் இவருக்கு முன்னாடி கமல்னு ஒருத்தர் வந்தார் சார். டார்ச் லைட்லாம் போட்டு உடைச்சார், டிவி பெட்டி உடைச்சார், வாரிசார் அரசியலை நம்ம வந்து வேரோட அறுப்போம் அப்படி இப்படின்லாம் டைலாக் பேசினார். இன்னைக்கு அவர் எங்கே இருக்கார்?
திமுக கூட்டணி
ஒத்தையே ஒருத்தர் ராஜ்யசபா சீட்டுக்கு பலியாயிட்டார் இல்லையா? இத்தனைக்கும் கமல் வந்து தன்னை ஒரு இன்டலெக்சுவலாக எல்லா இடத்துலையும் நிரூபிச்சுக்கிட்டே இருந்த ஒரு ஆள், சரிங்களா? ஏதோ அவராவது ஒரு 2 வருஷம் பாலிடிக்ஸில் ஏதோ தாக்கு பிடிச்சி நின்னார். இவர் இன்னும் ஒரு பெரிய ஜென்ரல் எலெக்ஷன் எதையுமே பார்க்கல, சரிங்களா?
இப்பதான் முதல் தேர்தல்.
நீங்கள் வந்து எடுத்த உடனே ஒரு பெரிய கட்சியை இருட்டடிப்பு செஞ்சுட்டு நம்ம அந்த பக்கம் வருவோம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதோ ஒரு ஒத்தையே ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்கு இதே டிஎம்கேவோட போய் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு அடுத்து ஒரு 31லையும் 36லையும் ஒரு ராஜ்யசபா சீட்டில் அங்கே உட்காந்து ராஜ்யசபாவில் இந்த அவரோட ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் எழுதி கொடுக்குறத தப்பு தப்பாக வாசிச்சுட்டு உட்காந்துருப்பார். இவ்வளோதான் விஜய் அவர்களோட அரசியல் எதிர்காலம். நீங்கள் வேணால் குறித்து வச்சுக்கோங்க. அதனால் இவர் சும்மா வந்து அதிமுக இருட்டடிப்பு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்கள் ஏன் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது இல்லைன்னா நாங்கள் அவரை கன்சிடர் பண்ணுறதில்ல, அவ்வளோதான்.
நன்றி மேடம், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.